தத்தைக்கா புத்தைக்கா நாலு காலு, தானே நடக்கையில ரெண்டு காலு, உச்சி வழுக்கையில மூணு காலு, ஊருக்கு போகும்போது பத்து காலோட போவாராம்.
சரி. என்ன உன் பாட்டுக்கு பத்து காலு ரெண்டு காலு மூணு காலுங்க, அது
என்ன உனக்கு சொல்லக்கூடிய விவரம் தத்துவம் புரியவில்லையா அப்படின்னா, தத்தைக்கா புத்தைக்கா நாலு காலுன்னு சொன்னா ஒரு குழந்தையாகப்பட்டது பிறந்து ஒரு வயசு வரைக்கும்
அதான் புரியாம தான் கேட்கேன். என்ன? சரி. என்ன?
தவண்டு விளையாடக்கூடிய நேரம் வந்தாச்சுன்னா ஒரு வயசுக்குள்ள தன் காலை ரெண்டையும் முட்டி போடுவான், தன் கையை ரெண்டையும் ஊன்றுவான்.
ஆமையா ஓடுவேன் ஊன்றுவேன்.
அப்போ நான்கு காலாலே தத்தி விளையாடுவான்.
சரிதான்,
அதான் தத்தைக்க புத்தைக்க நாலு கால் சரியா போச்சா?
சரியா போச்சு.
தானே நடக்கையில ரெண்டு காலுன்னு சொன்னா அதே குழந்தைக்கு நடக்கக்கூடிய பலன் ஒரு ரெண்டு வயசு வந்தாச்சுன்னு சொன்னா தன் ரெண்டு காலை ஊன்றுவான், சிவத்தை பிடிப்பான், தன்னால எழுந்தரித்து நடக்க ஆரம்பிப்பான்.
அப்படின்னா என்ன சொன்ன? ஆமையா
அதான் தானே நடக்கையில ரெண்டு காலு.
காலு.
உச்சி வெளுக்கையில மூணு காலுன்னா அதே ஆளுக்கு வயதாகி வாலிப பிராயம் எல்லாம் முடியும் போது வாலிப பிராயம் முடியக்கூடிய தருணத்துல அந்த ஐயாவுக்கு கை கால்லாம் பதட்டம் கொடுத்துரும்.
என்னய்யா முடியும் போது என்னய்யா ஆ கொடுக்கும்.
நரம்பு தழைச்ச மாதிரி கிடு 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 கிடுன்னு நடுங்கும்.
ஆமா
ஆஹ் எங்கேயும் போகணும்னா கூட ஒரு ஆள் வரணும், இல்லைன்னா கையில ஒரு ஊன்றுகோல் வேணும்.
ஆமா, ஊன்றுகோல் வேணும்
கம்பு இருந்தா தான் தெம்பே வரும் பார்த்துக்கோ.
கண்டிப்பா.
அதான் உச்சி வெளுக்கையில மூணு காலு.
சரிதான்.
ஊருக்கு போகும்போது பத்து காலுனா அதே ஆள் இறந்த பிணமாகிட்டாருன்னா அவரை அடக்கம் பண்ணணும் பாருங்க.
அது எப்படி? சரி. ஆமா.
அவரை பல்லாக்குல தூக்கி வச்சு பல்லாக்குல படுத்திருக்கிறவருக்கு ரெண்டு காலு, நாலு முக்குக்கும் நாலு ஆளு, நாலு ஆளுக்கும் எட்டு காலு, ஆக மொத்தம் எட்டு ரெண்டும் பத்து காலோட திரும்பி போவாராம்.
அடேங்கப்பா. சரி. ஆஹா. சரிதானே. அடே அப்பா.
அந்த ஊருக்கு போனா திரும்பி வரவே முடியாது.
ஆமா, ஏன் வர முடியாது?
ஆ டிக்கெட் இல்லை
ஓ, அதோட சரி, சோலி முடியுது.
பிறகு.
சரி.
அதனால இறந்த பிணமான உடனே பூமாதேவிக்கு பாரங்களை சுமக்க முடியாமல் கைலாசமா மலைக்கு ஓடி வந்து ஆண்டவனார் முன்னால் வந்து நின்று
என்னய்யா முடியாம ஓடி வந்து ஆமா
அந்த பூமாதேவியானவள் என்ன சொல்லுகிறாள்?
என்ன சொல்லுகிறார்?
சுவாமி ஆண்டவனே பகவானே, உங்களை உயிர் சுமைய குறைக்க சொன்ன, ஆனா பிண சுமைய அதிகமாச்சு, நீங்க பிண சுமைய குறைச்சு தாங்கோ, பிண சுமைய குறைச்சு தாங்கோ, ஏ புகழ் பெரிய பகவானே.
பகவானே சொல்ல கமாசி ஒங்கோ குறைத்து தாங்கோ மானே
அங்கே பூமாதேவி கேட்ட போது கேட்ட போது பகவானோ ஆதி பகவானோ எது சொல்
போதி போதி நூ எது சொல்வ ஆனோ எது சொல்வ
ஐயோ கேட்ட போது அந்த பகவான்
ஆதி பகவானோ தாய அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம் அம்மாவே பூமாதேவி, அருங்கவல உனக்கு வேண்டாம்.
ஐயா வேண்டாம் தேவி வேண்டாம்.
ஏ பூமாதேவி, நீ அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், அருங்கவலை உனக்கு வேண்டாம், நான் இருக்கேன் உனக்கு.
என்ன? சரி, என்ன?
என்னால வந்த பிண சுமைய நானே உனக்கு குறைச்சு தாரேன், நீ கவலைப்படாத தாயே.
ஆ ஆமா, என்ன
ஆண்டவா, நீர் பிண சுமையை குறைக்கணும்னு சொன்னா உயிர் சுமையை குறைக்க சொன்னதுக்கு எனக்கு இந்த நிலைமையாகி போச்சு.
ஆச்சு?
உம்மால எப்படியா எனக்கு பிண சுமையை குறைக்க முடியும்?
எப்படியா முடியும்?
ஏ பூமாதேவி, நான் சொல்லுகிற வாக்கை மட்டும் கேளு.
என்ன என்ன செய்யணும்?
நாளை ஒரு காலத்தில் நானே ஒரு பிள்ளையாக அவதாரம் செய்து இறந்த பிணங்களை எல்லாம் உனக்கு நான் குறைச்சு தாரேன் அம்மா.
செய்து ஆமா
ஆண்டவா, நீர் என்னை எப்படி குறைக்க போகிறீர்?
சொல்லுங்கள் ஐயா.
சாமி பிள்ளையாக உலகில் பிறக்க போறேன், பிள்ளையாக உலகில் பிறக்க போறேன்,
பிறக்க போற பிறக்க போற
பிறக்க போறேன்
உன் பிண சுமைய உனக்கு குறைச்சு தாரேன்.
குறைத்து தார
குறைத்து தாரே
ஏய் மதலையாக வந்து பிறக்க போறேன்,
பிறக்க போற
பிறக்க போறேன்
ஓ மாயான சுருதிய காத்து
காத்து தார
எம்மா காத்து தாரே
தாரேன், நான் காக்காச்சி மல சொடலையா பிறக்க போறேன்,
பிறக்க போற
பிறக்க போறேன்
அம்மா நான் பிறக்க
போற
பிறக்க போறேன்
போறேன், ஓ சுடுகாட்ட காத்து தாரேன்,
ஏ காத்து தார
பிறக்க போறேன்
நானும் பிறக்க போறேன்
காத்து தாரே
ஏ மாயாண்டியா பிறக்க
போற
எம்மா பிறக்க போறேன்
போறேன், ஓ மாயானத்தை உனக்கு காத்து தாரேன்.
காத்து தார
காத்து தாரே
அங்கே பகவானோ சொன்ன போது,
சொன்ன போது
போது
ஏய் பூமாதேவி, நாளை ஒரு காலம் நானே ஒரு பிள்ளையா பிறந்து இறந்த பிணங்களை உனக்கு நான் குறைச்சு தாரேன்.
ஏ அம்மா பிறந்து தாரம்மா.
காக்காட்சி வள சுடலையா அவதாரம் செய்து
ஆமா
வாங்க வாங்க.
சுடுகாட்டை உனக்கு நான் குறைச்சு தாரேன் சேக்கி அப்படின்னு வாக்கு கொடுத்த உடனே அப்பந்தான் பூமாதேவிக்கு ஆண்டவன் வாக்கு கொடுக்கும் போது பார்வதி ஒரு ஓரமா நின்னு இதை கேட்டுக்கிட்டே நிக்கா.
தாரேன். என்ன அம்மைய என்ன அவன் ஒட்டு கேக்கா,
இந்த ஆண்டவனுக்காக செய்த பாவத்துக்கு நம்ம ஒரு பிள்ளை கேட்டோம், நமக்கு இல்லைன்னு சொல்லாத இந்த இறைவன் பூமாதேவிக்காக உலகத்துல போய் அவதாரம் செய்யறோம்னு சொல்லுதாரு.
ஒரு சிறு குழந்தை கேட்டோம், அதுதானே
இந்த ஆண்டவனை சும்மா விடக்கூடாது.
சொல்லுதாரு, விடக்கூடாது.
ஆண்டவா, உமக்கு செய்த பாவத்தை தீர்க்கத்தானே நான் ஒரு பிள்ளை கேட்டேன், எனக்கு நீங்க இல்லைன்னு சொல்லிட்டிய.
என்ன கேட்டேன்
இந்த பூமாதேவிக்காக உலகத்துல போய் அவதாரம் செய்தோம்னு சொல்லுதியல, உம்மை நான் சும்மா விட மாட்டேன்.
சொல்லிட்டீங்கள, அதானே விட மாட்டேன்.
நீர் உலகத்திலே எங்கெங்கு போய் பிறந்தாலும் அங்கங்கு உமக்கு தாயாக நான் வந்து அவதாரம் செய்வேன் ஆண்டவா.
ஆமா ஆண்டவர்
நீ எப்படி பிறக்க போற பார்வதி?
சொல்லம்மா.
நீங்க பிள்ளையாக உலகில் பிறந்திரானா,
திரானா
பிறந்திரானா,
பிள்ளையாக உலகில் பிறந்திரானா,
ஈரானா
பிறந்திரானா,
ஏய் பேச்சியாக வந்து நாம் பிறப்பேன்.
நான் பிறப்ப
நான் பிறப்பேன்,
நீங்க மதலையாக உலகில் பிறந்திரானா,
பிறந்திரானா
பிறந்திரானா,
ஏ மாயான பேச்சியா நாம் பிறப்பேன்.
நான் பிறப்ப
நான் பிறப்பேன்,
சுடலையாக வந்து பிறந்திரானா, நீங்க பிறந்திரானா,
பிறந்தீரானா
பிறந்திரானா,
பிறந்தீரானே
சுடுகாட்டு பேச்சியா நாம் பிறப்பேன்.
நான் பிறப்ப
சுடலையாக பிறந்திரானா,
நான் பிறப்ப.
சுடலாக்கு வேண்டியாக நான் பிறப்பேன்.
நீர் பிள்ளையா பிறந்தா நாம் பேச்சியா பிறப்பேன், நீர் மாயாண்டியா பிறந்த நான் மாயான பேச்சியா பிறப்பேன்.
ஆமா
ஆண்டவா, எரியும் பிணத்தை எடுத்து உம்ம வாயில கொடுத்தா தான் நான் செய்த பாவம் எனக்கு தீரும் என்று பூமாதேவிக்கு முன்னாலே இந்த பார்வதியும் சொன்ன போது ஆண்டவன் பூமாதேவிக்கு வாக்கு கொடுத்தார்.
ஆண்டவர் எனக்கு தீரும் ஐயா சொன்ன போது கொடுத்தார்.
பார்வதி பகவான்கிட்ட இந்த சபதத்தை வைத்தார்.
வைத்தாள்.
அப்ப இப்படியாகவே இருக்க ஆண்டவன் சிலது நேரமாச்சு யோசித்து பார்த்தார்.
என்னாச்சு பார்க்கிறார்.
இந்த பார்வதி சொன்னதுலயும் தவறு இல்லையே, நமக்காகத்தான் ஒரு பிள்ளைய கேட்டா.
சரிதானே கேட்டா என்ன
பார்வதி, உனக்கு எப்பேற்பட்ட பிள்ளை வேணுமோ கேளு, நான் ஆண்டவன் இப்பமே உனக்கு தாரேன்.
உனக்கு தாரே நம்ம
ஆண்டவா, எனக்கு எப்பேற்பட்ட குழந்தை வேணும் தெரியுமா?
எப்படி ஐயா?
எண்ணி எட்டு நாளைக்குள்ள, ஏ எண்ணி எட்டு நாளைக்குள்ள சாமி ஏந்து பிள்ளை எனக்கு வேணும், நாம் அடி வைத்து விளையாட மதலை ஒண்ணு எனக்கு வேணும், சாமி கொஞ்சி நானும் விளையாட ஒரு குழந்தை ஒண்ணு எனக்கு வேணும், நான் சிரித்து விளையாட
நாளைக்குள்ள நாளைக்குள்ள எனக்கு வேணும் யார எனக்கு வேணும் யார எனக்கு வேணும் யார
சிரித்து விளையாட சாமி சிசுவு வர எனக்கு வேணும்.
யாரு வேணும்
பகவானே சிசுவாரா எனக்கு வேணும்.
சாமி ஆண்டவனே பகவானே,
ஆமோ அம்மா
ஆளனில் ஆண் குழந்தை ஆண்டவனே குடிக்க வேணும், ஏ புருஷன் இல்லா புத்திரன்
போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா.
இறந்தா
பூமானே குடிக்க வேணும்.
வேணும்
கணவன் இல்லா கை குழந்தை, புருஷன் இல்லாத புத்திர எட்டு நாளைக்குள்ள எனக்கு கண்டிப்பா வேணும்.
வேணும் ஐயா.
நீர் என்ன செய்வீரோ ஏது செய்வீரோ எனக்கு தெரியாது.
தெரியாத ஐயா.
ஏ பார்வதி, ஒரு பிள்ளையை பெற்று எடுக்கணுமானா பத்து திங்கள் ஆகும்.
என்ன? ஆ, பத்து திங்கள்.
பத்து திங்கள் என்பதுவே பத்து மாதம் என்பார்கள்.
ஆமா
பத்து மாதம் முடிந்து முன்னூறு நாள் திகைந்தாத்தான ஒரு பிள்ளையை பெற்று எடுக்க முடியும்.
ஆமா.
அந்த பிள்ளையே உலகத்துல அரையும் குறையுமா கையுங்காலும் ஊனமா பிறக்கு.
பிறகு
நீ எட்டு நாளைக்குள்ள அதுவும் ஆளன் இல்ல ஆண் குழந்தை கேட்டா நான் எப்படி அடி உனக்கு கொடுக்க முடியும்?
எப்படி அம்மா கொடுப்பது?
என் இறைவன் நினைத்தால் எதுவும் நடக்கும், நிச்சயமா எனக்கு பிள்ளை வேணும்.
வேணும் ஐயா.
ஆண்டவன் பார்த்தார்.
என்ன செய்கிறார்?
அப்படி ஒரு பிள்ளை உனக்கு இப்பமே வேணும்னு சொன்னா இந்த பூலோகத்து பெண்கள் எல்லாம் பிள்ளைக்காக என்ன தவம் இருக்கிறார்களோ அதைத்தான் நீயும் செய்ய வேண்டும்.
என்ன? ஆமா, கோயில் கோயிலா போய் தவம் செய்தாங்க.
என்ன பிள்ளை வரம்னு சொன்னா சக்கா புக்கா வியாபாரமா?
அதானே கேட்டேன்.
மார்க்கெட்ல வைக்க மாங்காயா காக்கில வாங்கி கொடுக்க, கத்திரிக்காவா என்ன என்ன ஓமா?
ஆ, வாங்கி கொடுத்துற. அதானே. ஆ, கத்திரிக்காவா காக்கில வாங்கி கொடுத்துற. ஓமான்னு சொன்ன, ஓமான்னு சொன்னது தானே இவ்வளவு இல்லைங்க.
ஒரு குழந்தைய பெத்தெடுக்கணும்னா கட்டிய கணவனும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், அந்த கடவுளும் நமக்கு துணை இருக்கணும்.
சரி, துணை இருக்கணும்.
அப்பதான் குழந்தைய பெத்தெடுக்க முடியும்.
சரிதானே
பிள்ளை பெத்தெடுக்க சாதாரணப்பட்ட காரியமா?
எண்ணி எட்டே நாளைக்குள்ள உனக்கு பிள்ளை ஒன்று வேணும்னு சொன்னா நான் எப்படி ஆண்டவா தவம் இருக்க வேண்டும் இப்பமே சொல்லுங்க.
சொன்ன. சொல்லுங்க ஐயா.
ஏடி அம்மா பார்வதிய, சாமி ஏந்தும் பிள்ளை உனக்குதான், அப்படி ஏந்தும் பிள்ளை வேணுமா?
பார்வதிய வேணும் ஆனால்
நீ கைலாச வாசலில் வடக்கு வாச கோட்டை தாயாயிரங்கால் மண்டப
சலீல கையில வேத்தில்
ஆயிரம் சரவிளக்கு அணி அணியா எரியும் அம்மா, முன்னூறு சரவிளக்கு முழு முழுனே எரியும் அம்மா, நானூறு சரவிளக்கு நலமோடு எரியுமாம், முப்பத்தி ரெண்டாம் துணதி தங்கத்தூணே முன்னா தூண்டாத மணி விள ஏ மணி விள சுடர் விளக்கு எரியும் அம்மா.
யுமம்மாவோ சரவிளக்கு எரியும் அம்மா சரவிளக்கு எரியும் அம்மா துணதியில முன்னால மணி விளக்கில் அகில் எரியும் அம்மா
போட்
விளக்கு
சுடர் விளக்கு,
அந்த தூண்டாத மணி விளக்கு
விளக்கில்
சுடர் விளக்கு எரியும் அம்மா, மணி விளக்கு முன்னா மங்கையான பார்வதி மண்டி போட்டு இருந்து கொண்டு தாயமடி ஏந்தி நின்னையா, நீ கண்களை மூட வேண்டும்.
யுமம்மா ஆலை பதிய கொண்டு யானால் வேணும்
கண்ணை மூடி நீ கடவுளை நினைச்சு தவம் இருந்தேன்னு சொன்னா தூண்டாத மணி விளக்கில இருந்து மூன்று பொறி முத்து பொறி மொழு மொழுன்னு விழும்.
சொன்ன விழுமம்மா
மொழு மொழுவென்று விழுகும் போது சேர்த்து விடித்தையா உனக்கு சிசுவு வந்து பிறக்கும் அம்மா.
என்னய்யா ஆனா குமம்மா
நீ கூட்டி விடித்தையா உனக்கு குழந்தை வந்து
யானால் குமம்மா
நீ அணைத்து விடித்தையா
யானா
நீ அணைத்து விடித்தையா உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அம்மா.
யானால் கிடைக்குமாமோ.
உனக்கு ஆண்கோளந்தாம்.
கூட்டி பிடித்தா உனக்கு குழந்தை வந்து பிறப்பா, சேர்த்து பிடித்தா உனக்கு
சிசு வந்து கிடைக்கும்.
அணைத்து பிடித்தா உனக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் பார்வதி என்ற ஆண்டவே வாக்கு வரங்களை கொடுத்து வள்ளல் சிவபெருமான் உள்ள பதிலை சொன்னார்.
ஆமா சரி. ஆமா என்ன செய்கிற
பார்வதி பார்த்தார், இந்த ஆண்டவே சொல்லுவதை போல் தவமான தவம் இருக்க வேணுமென்று தாட்சாயினி பார்வதா தேவி அவள் நாளான நாளையிலே நல்ல வெள்ளிக்கிழமை என்று சூரியன் உதயம் போல சுந்தர வேளையில்
வேண்டுமென்று தேவியானவள் வெள்ளிக்கிழமையன்று ஆமா
ஆதித்தன் உதயம் போல அதிகாலை வேளையிலே எழுந்தரித்து அவள் குளித்து நீராடி கோல வண்ண பட்டுகளை உடுத்தி தீர்த்தமாடி மாத்துடுத்தி திருநீற்று காப்புகளை அணிந்து நேர வடக்கு வாசல் கோட்டைக்கு ஓடி வந்தார்.
எழுந்தரித்து ஆமா அணிந்து வருகிற
ஆயிரங்கால் மண்டபத்திலே வந்து பார்த்தா ஆயிரம் சரவிளக்கு அணி அணியா எரியுது.
கைலாசத்துல
முன்னூறு சரவிளக்கு மொழு மொழுன்னு எரியுது.
எரியுது.
ஆயிரங்கால் மண்டபம் இன்னைக்கு எங்க இருக்கு?
கைலாசத்துல தான் இருக்கு.
கைலாசத்துல மட்டுமா இருக்கு?
வேற எங்க இருக்கு?
மதுரையில போய் மீனாட்சி அம்மா வாசல்ல பாரு, அவ வாசல்லையும் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு.
என்ன ஓ அங்க இருக்கோ?
ஒவ்வொரு தூணையும் தட்டி பார்த்தா ஒவ்வொரு ஓசை தெரியும்.
அது ஏன் அப்படி வருது?
அதனுடைய மகிமை எப்படி அந்த காலம் ஆண்ட அரசர்கள் அப்படி கட்டி இருக்காங்க.
அது அந்த விஸ்வகர்மா பண்ண வேலை.
ஆ ஓ, அவர் பண்ண வேலை.
ஆஹ் அவர் இல்லாம வருமா?
பிறகு
விஸ்வகர்மா அந்த கல்லுகளை ஊனும் போது அந்த கல்லுகள்ல ஒரு ஒரு ஓசை வரும்படியாக அவர் வந்து கல்லை ஊனி
ஊன்றும் போது அம்மா வரும்படியாக அம்மா
வேலை பார்த்திருக்காரு.
வச்சிருக்காரு.
அந்த அளவுக்கு கையால வேலை செய்திருக்கிறார்.
சரிதான்.
அப்ப ஆதி பராசக்தியும் ஆயிரங்கால் மண்டபத்துல ஈவார் எத்த கொடுத்திருக்காங்க.
அப்புறம் என்ன?
இவர் எத்த கொடுக்க போய் அந்த விஸ்வகர்மா கை வேலையை அப்படி காமிச்சிருக்காரு.
ஆ சரி சரிதானே? சரி. அப்படி கா அப்படி அவரு கண்ணால் கண்டதை கையால் செய்யக்கூடிய வேலையை பார்க்க போய் தான் இன்னைக்கு ஓசை கேக்கு.
அப்ப ஆயிரங்கால் மண்டபத்திலே ஆதிபராசக்தியானவள் ஓடோடி வந்து பார்க்க பார்வதிதேவி எப்படி தவம் இருக்கிறாள்?
பார்க்க எப்படி ஐயா?
ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆதிசக்தி பார்வதி அவசரமா வாரா அவசரமா வாரவோ முன்னூறு சரவிளக்கு மொழு மொழி நீ எரிய கண்டார்.
கத்திலே கத்திலே கதியாள் ஆளே போதி ஆமா
ஆமாம்மா போடம்மா.
நானூறு சரவிளக்கு நலமோடு எரிய கண் முப்பத்தி ரெண்டாம் தூணாதில் தங்கத்தூணு முன்னால தூண்டாத மணி விளக்கு தூண்டாத மணி விளக்கு தூண்டாம எரிய கண்டா
கண்டு உனதிலே நாளே விளக்கைய மணிவிளக்கு கண்டாள் விளக்கு
தூண்டாத மணி விளக்கு, தூண்டாத
அம்மா சுடர் விளக்கு எரிய கண்டா. ஏய் மணி விளக்கு முன்னால் மங்கையான பார்வதி மண்டி போட்டிருந்து கொண்டு சாந்தால் தரமழுகி சந்தனத்தால் கோலம் போட்டா
நாளே வதியாள் கொண்டு ஆமா
ஆமாம்மா போடம்மா.
பாலால் தரமழுகி பன்னீரால் கோலம் போட் மாவு கொண்டு தரமழுகி மஞ்சளால் கோலம் போட் கோலம் போட்ட இடம் அது குருத்து வாழை இலை விரித்து நாயகனை பிடித்து வை நிறநாளி நிறமர தெச்சனை தேங்காய் தீபங்களை ஏற்றி வை கண்களையும் மூடுவாள் கடவுளை நினைப்பாள்.
கோலம் போட்ட மழுகி போட்ட மதியிலே இலை விரித்து வைத்து மறக்க கபலோ ஏற்றுவாள வாழ பாழ
மண்டி போட்டு இருந்து கொண்டு மண்டி போட்டு பார்வதி மடியேந்தி நிற்பாளா
கொண்டு இருந்து கொண்டு இப்பாள
ஏய் மண்டி போட்டு நின்று கொண்டு மண்டி போட்டு பார்வதி மடியே செய்து ஏ
அவ மடியேந்தி நிற்பாளா அவ மண்டி போட்டு இருந்து கொண்டு
இருந்து
அவ மடியேந்தி நிற்கும் போது
போடம்மா போடு கொண்டு
அந்த கைலாச வாசலில வாசலில்
வாசலில
கைலாச வாசலிலே
அந்த கடவுள் சிவன் ஏது செய்வார்?
செய்தார் அது செய்த ஏது செய்த
கடவுள் சிவன்
கைலாச வாசலிலே வாசலிலே
கைலாச வாசலில
கடவுள் சிவன் ஏது செய்வார் ஏது செய்வார் ஏது செய்வார்.
கடவுள் சிவன்
ஏ மண்டி போட்டிருந்து கொண்டு மடியேந்தி நிற்பாளா?
கொண்டு பால
ஆண்டவன் தான் சிவபெரும் வண்டு போல வடிவம் கொண்டு பார்வதிக்கு தெரியாம் வண்டு போல வடிவம் கொண்டு தூண்டாத மணி விளக்க தூண்டாத அங்கே தூண்டு வர சிவபெருமா
பெருமாள் கொண்டு யாமல் கொண்டு விளக்கை மணி விளக்கை வருமா
தூண்டாத மணி விளக்கு
தூண்டாத மணி விளக்க
அங்கே தூண்டு வாரம் சிவபெருமான்.
ஏ மணி விளக்க தூண்டும் பார்வதியா முந்தானே மூன்று பொறி முத்து போ மொழு மொழுன்னு விழுகுதை மொழு மொழுன்னு விழுந்தபோ சேத்து மக பிடிக்கால
போது ஆயில் பொரிய ஐயோ போது கால
சேர்ந்து மெல்ல உருளுதையா.
ஐயோ
ஏ கூட்டி அவ பிடிக்கால
கால
அது குழவை போல உருளுதையா.
ஐயோ
ஐயா அனைத்து மக பிடிக்கால அனைத்து மக குழந்த அம்மிக்கெல்லாம் உருளுதையா.
ஆளே காலே உருளையோ
குழந்தை அம்மிக்கெல்லாம் உருளுதையோ.
ஏ பிள்ளை வந்து பிறந்ததென்று பேரழகி பார்வதி முந்தானைய திறக்கா முக்கண்ணா தேவியா பிள்ளை என்று பார்க்கா பேமுண்டமாயிருக்குதை மதலை என்று பார்க்கால மதலை என்று குழந்த மாமுண்டமா உருளுதையா.
நன்றி அதியாள் ஆளே யாவள் ஆளே உதையோ கால பார்த்தாள இருக்குதையோ
மதலை என்று பார்த்தாலே மதலை என்று குழந்தை மாமுண்ட மாவுருளுதையோ.
அது கையும் இல்ல காலும் இல்ல
மில்ல
கண்ணு மூக்கு செவியும் இல்ல
மில்ல
ஏ வாயும் இல்ல வயிறும் இல்லை வந்துதித்த பிள்ளைக்குத்தான் மூக்கும் இல்ல மொழியும் இல்ல மூக்கும் இல்ல குழந்த முண்டம் போல உருளுதையா.
இல்லை தகிதா யுமில்ல புளியுமில்ல உருதையோ.
மூக்கமெல்லாம் முடியும் மூக்கமெல்லாம் குழந்தை முண்டம் உருளுதையோ.
குழந்த முண்டம் போல உருளுதையா. பார்வதி பிள்ளை பிறந்ததென்று முந்திய விரித்தா முக்கண்ணன் தேவி பிள்ளை என்று பார்க்கா பிள்ளையா பார்க்கா பேமுண்டமா உருளுது.
ஆஹா உருளுது
மதலை என்று பார்த்தா குழந்தை மாமுண்டமா உருளுது.
உருளுது.
ஒரு உருவம் என்று சொன்னா மூக்கும் மொழியுமா லட்சணமா இருக்கணும்.
ஆமா இருக்கணும்.
ஆனா இந்த பிள்ளைக்கு மூக்கும் இல்ல மொழியும் இல்ல, கண்ணு மூக்கு செவியும் இல்ல, வாய் இல்ல வயிறு இல்ல, முண்டமா உருளுது.
அது இல்ல இல்ல
அட ஆனா பெண்ணான்னு கூட அடையாளம் இல்லையே ஐயா.
ஆனா பெண்ணான அடையாளம் தெரியலன்னு சொன்னா கை காலு கூட இல்லையே, எந்த பிள்ளை நமக்கு கண்டுபிடிக்க முடியுமா?
இல்லையே. ஆ முடியுமா முடியுமா?
உடனே இந்த பார்வதி ஆங்கார கோபங்கள் கொண்டு ஆதி கைலாசத்திற்கு ஓடி வந்து அந்த கடவுளுக்கு முன்னால் நின்று கொண்டு அவள் என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
ஆ கொண்டு கொண்டு ஓடோடி வந்து ஆ நின்று கொண்டு ஆ என்ன சொன்னா?
சாமி ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு நீங்க பேமுண்டத்தை கொடுக்கலாமா?
வான கவான ததர்கே கலாமோ
நான் மதலை வரம் கேட்டதற்கு எனக்கு மாமுண்டத்தை கொடுக்கலாமா?
ததர்கி கலாமோ
நான் குழந்தை வரம் கேட்டதற்கு, நான் குழந்தை வரம் கேட்டதற்கு கொடிய முண்டத்தை கொடுக்கலாமா?
கண்டதற்கு ததற்கு கலாமோ.
ஏ குழந்தை வாரம் கேட்டதற்கு, ஏ குழந்தை வாரம் கேட்டதற்கு கொடிய முண்டத்தையோ கொடுக்கலாமோ?
கொடிய முண்டத்தையும்.
ஓ
பார்வதி, நீ எட்டு நாளைக்குள்ள பிள்ளை ஆளனில்லா ஆண் குழந்தை வேணும்னு கேட்ட அந்த பிள்ளைய தானடி கொடுத்தேன்.
என்ன? ஆமா, என்ன ஐயா?
ஆண்டவா, இது பிள்ளையாவா இருக்கு?
ஆ, என்ன இருக்கு?
எது எது எங்கெங்க இருக்கணுமோ அது அது பிள்ளைக்கு சுத்தமா இல்லை.
சுத்தமா கிடையாது.
ஆமா.
ஒரு அம்மை குலவி கல்லுக்காவது ரெண்டு பக்கமும் புடிச்சு அரைக்க புடி கொடுத்துருப்பாங்க.
அந்த விஸ்வகர்மா பொடி கொடுத்திருப்பாரு.
ஆமா, ஆனா இந்த பிள்ளைக்கு அது கூட இல்லையா ஐயா.
ஆ
மொட்டு மொழுக்குன்னு ஊதி வச்ச பழுவுனா இருக்கா இந்த பிள்ளை.
ஆ பிள்ளை பிள்ளை
ஒரு ஆள் வந்து உன் பிள்ளைய கொடுன்னு கேட்டா நான் உருட்டி வச்சு விளையாடுனையா கொடுக்க முடியும்?
அப்படியா கொடுக்க முடியும்?
ஆ?
ஆ
இந்த பிள்ளைய நீ உருப்பிடிச்சு உயிர் கொடுத்து எனக்கு தாங்க.
ஆ கொடுங்க கொடுங்க.
உருப்பிடித்து எனக்கு உயிர் கொடுக்கலையானா இந்த பிள்ளையும் வேண்டாம், எனக்கு நீங்களும் வேண்டாம்.
வேண்டாம், உங்க பிள்ளை வேண்டாம்,
உம்மா பாடு உம்மா பிள்ளை பாடு எனக்கு எதுக்கு ஆ?
இந்த பிள்ளை நீங்க கொண்டு போங்க. ஆமா,
அப்படின்னு ஆதிசக்தி ஆண்டவங்கிட்ட சொன்ன உடனே இந்த பிள்ளைக்கு உருப்பிடிக்கணும்னா என்ன செய்ய?
சொன்ன போது
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன என் பேச்ச நீ கேட்டியா?
நான் ஆயிரம் வாட்டி உங்கள்கிட்ட சொன்னேன், மூணாவது ஆம்பளை பிள்ளை வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்.
ஆ, என் பேச்ச நீ தான் கேட்கல.
என்னை விடதுக்கு நீ வழி இல்லை, பிள்ளை வேணும்னா வேணும்னுட்ட
ஆ, அதனால இந்த பிள்ளைக்கு உருப்பிடிக்கணும்னு சொன்னா படைக்கக்கூடிய பிரம்மதேவனால மட்டும்.
அப்படின்னா.